வணக்கம் நண்பர்களே, இனி நாம் கேட்கலாம் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் ராமாயணம் சக்கரவர்த்தி திருமகன். கௌசல்யா தேவி இறந்து போன அரசனை கட்டிக்கொண்டு, இன்றே நானும் அரசனோடு கட்டை ஏறுவேன். புத்திரன் இல்லாமலும் புருஷன் இல்லாமலும் அனாதையாக என்னால் ஜீவித்திருக்க முடியாது என்று அழுதாள். அரண்மனையில் கூடிய பெரியோர்களும் உத்தியோகஸ்தர்களும் கஷ்டப்பட்டு அவளை மெதுவாக அழைத்துச் சென்றார்கள். பிறகு உத்திர கிரியைகளை பற்றி யோசித்தார்கள். அரசனுடைய புதல்வர்கள் யாருமே பக்கத்தில் இல்லை. ராம லக்ஷ்மணர்கள் வனம் சென்று விட்டார்கள். பரதனும் சத்ருக்னனும் மாமன் வீட்டில் வெகு தூரத்தில் இருக்கிறார்கள். என்ன செய்வது என்று யோசித்து முடிவில் பரதனுக்கு சொல்லி அனுப்புவது என்று தீர்மானித்தார்கள். அவன் வந்து சேரும் வரையில் தேகம் கெடாமல் இருக்க ஏற்பாடுகள் செய்தார்கள். உலகமெல்லாம் புகழ் பரவி பல்லாண்டு அரசு புரிந்த மகாராஜாவினுடைய உடலானது எண்ணெய் கொப்பரையில் கிடந்தது. அயோத்தியா நகரம் தன் பிரபாவத்தை இழந்து இருளில் ஆழ்ந்தது. எங்கும் அழுகுரலுமாக கண்ணீருமாக இருந்தது. ஜனங்கள் ஆண்களும் பெண்களும் கூடி கூடி கைகேயியை நிந்தித்து பேசினார்கள். ஊர் முழுவதும் பெரும் கவலையில் மூழ்கிற்று. இளவரசனாக வேண்டியவன் காடு சென்றான். பரதன் நகரத்தில் இல்லை. ராஜ்யத்திற்கு பெரும் ஆபத்து வரும் என்று திகில் அடைந்தார்கள். அரசன் இல்லாமல் ஒரு மக்கட்கூட்டம் இருக்க முடியும் என்பது அந்த நாளில் யாரும் கண்டதில்லை. அன்றிரவு எப்படியோ கழிந்தது. மறுநாள் காலை மந்திரிகளும் காரியஸ்தர்களும் பெரியோர்களும் சபா மண்டபத்தில் கூடினார்கள். மார்க்கண்டேயர், மௌத்கல்யர், வாமதேவர், காஷ்யபர், காத்யாயனர், கௌதமர், ஜாபாலி இன்னும் பல வேதியர்களும் சுமந்திரன் முதலிய மந்திரிகளும் வசிஷ்டரை வணங்கி, சுவாமி, ஒரு ராத்திரி ஒரு நூற்றாண்டாக இருந்தது. மகாராஜா ஸ்வர்க்கம் சென்றார். ராமனும் லக்ஷ்மணனும் வனம் சென்று விட்டார்கள். பரதனும் சத்ருக்னனும் கேகய நாட்டில் பாட்டன் வீட்டில் வெகு தூரத்தில் இருக்கிறார்கள். தேசம் அராஜக நிலையில் இருக்கிறது. உடனே யாராவது ராஜ்ய பொறுப்பை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும். அரசன் இல்லாத தேசம் பாழாகி போகும் அல்லவா? அரசன் இல்லாத நாட்டில் நியாயம் இருக்காது. தகப்பன் சொற்படி மகன் கேட்க மாட்டான். மனைவி புருஷனுக்கு கட்டுப்பட மாட்டாள். மழை கூட பெய்யாது. நாடெல்லாம் திருட்டும் கொள்ளையுமாக இருக்கும். ஜனங்களுக்குள் பரஸ்பர நம்பிக்கை ஒத்துழைப்பு இருக்காது. பயிர் தொழில் வியாபாரம் எதுவுமே சரிவர இருக்காது. அரசனுடைய காப்பின்றி எப்படி போக்குவரத்து, வியாபாரம் அல்லது பயிர் தொழில் நடக்கும்? செல்வம் குன்றிப் போகும். தேவாலயங்களில் திருவிழாக்களும் பூஜைகளும் சரியாக நடைபெறாமல் நாட்டில் மக்களுடைய வாழ்க்கை கெட்டுப்போகும்.
இதிகாசங்களையும் புண்ணிய கதைகளையும் சொல்லுவோரும் இருக்க மாட்டார்கள், கேட்போரும் இருக்க மாட்டார்கள். கதவைத் திறந்து வைத்துத் தூங்க முடியாது. நாகரிகம் என்பது தேய்ந்து தேய்ந்து ஒழிந்தே போகும். தவம், விரதம், ஆனந்தம் எதுவுமே இருக்காது. சாஸ்திரம் படிப்போர் இருக்க மாட்டார்கள். அரசன் ஒருவன் இருந்து நாட்டின் அமைதியைக் காத்தால் அல்லவோ இவை யாவும் நடைபெறும். அரசன் இல்லாவிடில் பெண்களுடைய இயற்கை அழகும் ஒழிந்து போகும். தன் பொருள் தனது என்கின்ற உறுதி இல்லாமல் போகும். மீன்களைப் போல ஒருவரையொருவர் தின்று சாவார்கள். கொடுமையும் துன்பமும் வளர்ந்து கொண்டே போய் நாடும் பாழாகிப் போகும். நாட்டில் நிலைத்து நிற்க வேண்டிய எல்லாவித நன்மைகளுக்கும் ஒரு அரசன் வேண்டும். இவ்வாறெல்லாம் அந்த சபையில் கூடிப் பெரியோர்கள் அராஜகத்தின் அபாயங்களைப் பேசியதாக வால்மீகி மிக்க அழகாக வர்ணித்திருக்கிறார். நாடெல்லாம் இருள் மூடிவிட்டாற்போல் ஆகிவிட்டது. தர்மமும் அழிந்தே போகும் போலிருக்கிறது. உடனே அரசனை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றார்கள். சாமர்த்தியமான தூதர்களை அழைத்து வசிஷ்டர், உடனே புறப்படுங்கள். நான் சொல்வதை கவனமாகக் கேளுங்கள். எங்கும் நிற்காமல் அதிவேகமாகப் போய் கேகய தேசம் சேர வேண்டும். உங்கள் முகங்களிலாவது நடவடிக்கைகளிலாவது துக்கக் குறிகள் ஏதும் இருக்கக்கூடாது. பரதன் தாங்க மாட்டான். அரசன் இறந்து போன விஷயத்தை வெளியிடாமல் இருக்க வேண்டும். குலத்தின் குருவும் மந்திரிகளும் உங்களை உடனே அயோத்திக்கு வரும்படியாகச் சொல்ல எங்களை அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொல்லி அழைத்து வர வேண்டும். ராமனும் சீதையும் வனம் போன விஷயமாவது அரசன் துக்கப்பட்டு மரணமடைந்ததைப் பற்றியாவது ஒன்றும் சொல்ல வேண்டாம். துக்கக் குறிப்பு இல்லாமல் இருப்பதற்காக ஆபரணங்களும் ஆடைகளும் எடுத்துக் கொண்டு போய் கேகய ராஜனுக்கு வழக்கம் போல் தந்து மரியாதை செய்யுங்கள் என்றார். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இலாத சொலல். பொய்யும் வாய்மையிடத்துப் புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் என்று குறளாசிரியர் சொல்லியிருப்பதின் உண்மைப் பொருளை இதனால் அறியலாம். தூதர்களும் உடனே தாமதமின்றி பிரயாணத்திற்கு வேண்டிய உணவு உடையெல்லாம் கட்டிக்கொண்டு மரியாதைப் பரிசுகளும் எடுத்துக்கொண்டு வேகமாகச் செல்லும் குதிரைகளில் ஏறி குறுக்கு வழியாக காடும் மலையும் ஆறுகளும் கடந்து சென்றார்கள். கேகய தேசம் அயோத்தியிலிருந்து வெகு தூரத்தில் இருந்தது. அது தற்காலத்து பஞ்சாப் தேசமும் அதற்கு மேற்கிலிருக்கும் பிரதேசமுமாக வைத்துக் கொள்ளலாம். மலைகளும் ஆறுகளும் தாண்டி குதிரைகள் மிகவும் களைத்துப் போய் தூதர்கள் கேகய ராஜாவின் பிரதான நகரமான ராஜக்கிரகம் போய் சேர்ந்தார்கள். மறுநாள் காலை பரதனை பார்க்க ஏற்பாடு செய்தார்கள். தூதர்கள் அன்று போய் சேர்ந்த இரவில் பரதன் பயங்கரமான கனவுகளைக் கண்டு அதனால் காலை எழுந்த பொழுது கவலை கொண்டு முகம் வாடி எழுந்தான். அவனுடைய சிநேகிதர்கள் இதைக் கண்டு நர்த்தனமும் ஹாஸ்யமும் செய்து இன்னமும் பல விதத்தில் அவன் கவலையைப் போக்கி வாடிய முகத்தை மலரச் செய்ய முயன்றார்கள். ஆயினும் அவன் கவலைப்பட்ட நிலையிலேயே இருந்தான். அன்பின் ரகசிய வேகங்களை நாம் இன்னும் முற்றிலும் காணவில்லை. தசரதனுடைய மனோவேதனையும் மரண சங்கடமும் வெகு தூரத்திலிருந்த பரதனுடைய உள்ளத்தை அடைந்து தாக்கி கனவை உண்டாக்கியதாகக் கருதலாம்.
என் பிரிய சகோதரனான ராமனோ அல்லது லக்ஷ்மணனோ அல்லது நானோ மரணம் அடையப் போவதாக தோன்றுகிறது. அதிகாலையில் கண்ட கனவு வீண் போகாது என்று சொல்லுவார்கள். பயங்கரமான ஸ்வப்னத்தைக் கண்டேன். என் மனம் விவரிக்க முடியாத கலவரத்தில் இருக்கிறது. ரொம்பவும் திகிலாக இருக்கிறது. நான் என்ன செய்வேன் என்று சொல்லிக் கொண்டே இருந்தான். அச்சமயம் தூதர்கள் தாங்கள் வந்திருப்பதைத் தெரிவித்து சந்நிதானத்திற்கு வர அனுமதி கேட்டார்கள். கேகயராஜனும் அவனுடைய குமாரன் யுதாஜித்தும் தூதர்களை வெகு மரியாதையுடன் வரவேற்றார்கள். அவர்களும் செலுத்த வேண்டிய வணக்கங்களை முறைப்படி செலுத்திய பிறகு பரதனை நோக்கிச் சென்றார்கள். புரோகிதர்களும் மந்திரிகளும் தங்களுக்கு மங்கள வாழ்த்துக்கள் சொல்லி உடனே அயோத்தியா நகரத்திற்கு அழைத்து வர எங்களை அனுப்பியிருக்கிறார்கள். மிக அவசரமான காரியம் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். இந்த வஸ்திரங்களையும் ஆபரணங்களையும் தாங்கள் தொட்டு அரசனுக்கும் மாமனுக்கும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் கொண்டு வந்த ஆடை ஆபரணப் பொருட்களை பரதன் முன் வைத்தார்கள். அவனும் அவற்றை பெற்றுக்கொண்டு தந்தை தசரதன் சேமமா? ராமனும் லக்ஷ்மணனும் சுகமா? அனைவரும் நோயொன்றுமில்லாமல் சுகமாக இருக்கிறார்களா என்று கேட்டான். அனைவரும் நோயின்றி இருக்கிறார்கள் ராஜகுமாரரே. உன் மங்களத்தை எல்லோரும் கூறுகிறார்கள். அதற்காகவே சீக்கிரம் வர சொன்னார்கள் என்றார்கள். உண்மையை மறைத்து பேசினார்கள். ஆயினும் அவர்களுடைய பேச்சு பரதனுக்கு பட்டாபிஷேகம் நடக்க வேண்டும் என்பதை தொனிக்கச் செய்தது. தூதர்களுடைய விருப்பப்படியே அயோத்தி போக ராஜகுமாரன் தன்னுடைய பாட்டனார், மாமன் முதலியவர்களுடைய அனுமதியை கேட்டுப் பெற்றான். பரதன் அயோத்திக்கு உடனே போவதற்கு ஏற்பாடுகளை கேகயராஜனும் யுதாஜித்தும் செய்தார்கள். அயோத்தியில் தசரத மகாராஜாவுக்கும் ராமனுக்கும் மற்றவர்களுக்கும் தருவதற்கென்று கேகய ராஜ்யத்தில் கிடைக்கக்கூடிய மிக விலை உயர்ந்த சன்மானப் பொருட்களை திரட்டி தேர்களில் வைத்து பரதனையும் சத்ருக்னனையும் பெரும் பரிவாரத்துடன் அனுப்பி வைத்தார்கள். தேர்கள் வேகமாக அயோத்தியை நோக்கிச் சென்றன. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.